ஈகோபெரி பப்பாயா வந்து நம்ம வந்து சவுத் இந்தியாவிலேயே முதல் முறையாக நம்ம வந்து இங்கே கொடுத்துருக்குறோம். இது வரைக்கும் நார்த் இந்தியாவில் மட்டும் தான் மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசத்தில் வந்து ஈகோபெரி, Green Berry, Sunberry, ஐஸ்பெரின்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருக்காங்க. அதை வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு கொண்டு வரணும், சவுத் இந்தியா கொண்டு வரணுங்கிற ஒரு பெரிய நோக்கத்தோட Dr.விவசாயம் வந்து அயராது பல பல முயற்சிகளை எடுத்து ஃபைனலாக வந்து இப்போ வந்து நாற்று ரெடியாக இருக்குது. ஈகோபெரி நாற்று வந்து ரெடியாக இருக்குது. அதில் வந்து நம்ம ட்ரையலாக கொடுத்தது ஃபர்ஸ்ட் வச்சது, ஃபர்ஸ்ட் ஒரு டைம் வந்து ட்ரையல் பார்த்து வச்சது வந்து நம்ம கொடுத்து எடுத்து நம்ம அதை மரமாக வச்சுருக்கோம். அந்த செடி வந்து இப்போ மரமாக வந்திருக்கு. இது வந்து ஒரு 4.5லேருந்து 5 மாதத்து மரம். ஆக்சுவலாக செடி எப்படி வந்திருக்கு பாருங்க. காய் பார்த்தா ஸ்டார்ட் ஆயிருக்கு, பூ ஸ்டார்ட் ஆயிருக்கு. இது தமிழ்நாட்டில் வந்து முதல் முறையாக இப்போ தான் அந்த ஈகோபெரி ஒரு பப்பாயா வெரைட்டி வந்து நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். இப்போ காயோடைய தன்மை பாருங்க, கேப்சூல் நீளமாக, கேப்சூல் மாதிரி நீளமாக இருக்குன்னு சொன்னோம் இல்லைங்களா, அது மாதிரி பாருங்க. பிஞ்சுங்கெல்லாம் பாருங்க வந்துட்டு இருக்கு பாருங்க. எத்தனை பிஞ்சு பிடிச்சிருக்கு, எத்தனை காய் இருக்குன்னு பாருங்க. இப்போ ஒரு நாலரை மாசத்துல இது மாதிரி இருக்குதுன்னா இன்னொரு 3 மாசம் போனால் இதெல்லாம் பழுக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் தொடர்ச்சியா காய் வர ஆரம்பிச்சிடும். இது நம்ம ட்ரையல் எடுத்து வச்சது. ஃபர்ஸ்ட் டைம் வந்து நம்ம நர்சரியில போட்டு ட்ரையல் எடுத்தோம், ஜெர்மினேஷன் எடுத்த அந்த செடி வந்து இப்போ வச்சிருக்கிறோம். அதுதான் இதோடைய தோட்டம்.
சார் இதில் நஷ்டம்ங்கிறதுக்கு இடமே இல்லை சார்.
இல்லவே இல்லை,
இல்லை, அவன் எந்த பிரச்சனை வந்தாலும் நஷ்டம் வராது.
வராது வராது, நஷ்டம் வராது.
ஆமாங்க, எந்த பிரச்சனை வந்தாலும் அந்த செலவு பண்ண காசு கண்டிப்பாக கிடைக்கும்.
அதாவது எல்லா சீசன் வந்துட்டு இருக்கு. அந்த டைம்ல வந்துட்டு 5 ரூபா, 6 ரூபா, 10 ரூபா கூட போகும். ஆனா நம்ம வெரைட்டி வந்து ஆஃப் சீசன் வர்றதுனால 20, 25 ரூபா வரைக்கும் வந்து நம்மளால மகசூல ஒரு கிலோவுக்கு ஃபார்மரே கொடுக்க முடியும். அனைவருக்கும் வணக்கம். இது Dr.M.NARAyanan Group of YouTube channel. இன்னைக்கு வந்து டாக்டர் விவசாய யூடியூப் சேனல்ல நம்ம இப்ப பப்பாளி நர்சரிக்கு வந்திருக்கிறோம். நம்ம கூட வந்து நம்ம வந்து பப்பாளி நர்சரி ஈகோபெரி பப்பாளி நாட்டை வைக்க போறோம். அதை வந்து நாங்கள் 3 பேர் வந்து பண்ண போறோம். பப்பாளி நாட்டை, தரமான பப்பாளி நாட்டை உற்பத்தி பண்ணி மக்களுக்கு வந்து ஒரு எடுத்துட்டு போகணும்னு சொல்லி இது வந்து நிறைய ஆய்வுகள் பண்ணி தான் எடுத்துட்டு வந்திருக்கிறோம். Green berry, Iceberry, Ecoberry, Sunberry அப்படிங்கிற உங்களுக்கு எல்லாமே எல்லாத்துக்குமே தெரியும். நம்ம யூடியூப் சேனல் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கிறோம். இது மாதிரி எடுத்து இதை வந்து ஈகோபெரி வந்து தமிழ்நாட்டுக்கு ஒரு உகந்ததா இருக்கும், நல்ல வளர்ச்சி கொடுக்கும். அதே போல வைரஸை தாங்கும் ஒரு தன்மை இருக்கும். பப்பாளியில வெரி ஒரு பெரிய ஒரு சேலஞ்சு, ஒரு சவால்கள்னு சொன்ன பார்த்தாவே பப்பாளியில் வைரஸ் தான். இந்த வைரஸ் வந்து தாக்கம் வந்து இந்த ஈகோபெரி பப்பாளியில வந்து மிக மிக குறைவா இருக்குது. 85ல இருந்து 95% வைரஸை தாங்கும் தன்மை இருக்குது. அந்த ஒரு காரணத்தினால மட்டும்தான் இது வந்து தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்து நம்ம தமிழ்நாட்டு மக்கள் வந்து பயன்பெறணும், நல்ல மகசூல் பெறணும். அதே போல இந்த பப்பாளியில பாத்தீங்களா சீசன் அன்சீசன் ரெண்டுலுமே வந்து நல்ல காய்கள் கொடுக்கும். அது வந்து மக்களுக்கு வந்து நல்ல ஒரு சீசன்ல வந்து காய் ரேட்டு கம்மியா போயிட்டாலும் அன்சீசன்ல வந்து காய் ரேட் அதிகமா கிடைக்கும். அப்போ வந்து அவங்களால நல்ல மகசூல் எடுக்க முடியும், நல்ல ஒரு லாபத்தை ஈட்ட முடியும். இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னா மத்திய பிரதேசல சானவாத்துங்கிற பிளேஸ்ல வந்திருக்கிறோம். இங்க ஒரு நர்சரிக்கு வந்திருக்கிறோம். நமஸ்காரம் sir.
Namaste.
How are you sir?
I'm fine.
Yes sir. Today we came for visiting your nursery.
Yes.
Yes sir, please tell about yourself sir and about our papali nursery.
So, sure, sir. My name is Kamlesh Tank, and this nursery is located in Sanawad district, Khargone in Madhya Pradesh, and our company name is EcoSync Agrotech Private Limited. And we have been supplying papaya seeds and seedlings from last 17 years, and we are the second largest papaya seeds and suppliers in India. And our varieties are very well known and very famous and popular among all over India in farmer community because of virus tolerance, high yield and higher production. And it is also very well loved by the customers due to its fragrance and its flavorous taste. So we are welcome you here in our nursery, and we are very eager to work with you, and we are very happy to welcome here, and we want you to learn everything, whatever you need to learn here, and you bring our variety in South Indian areas and states, and we are very happy.
Yes sir. Thank you sir. Please tell sir, what are the varieties we have, the papaya varieties, because from your mouth has to come, that's why I am waiting.
Yes sir, yes sir. Sure. First, I want to introduce our varieties. There are four main varieties right now we are currently supplying all over India. The number one variety is Iceberry papaya. Second variety is Green Berry papaya, and third variety is Sunberry papaya, and our latest variety is Ecoberry papaya seeds. And all these varieties are high yielding, tolerant against papaya ring spot virus, and we are serving these varieties entire country from last 15 years. Challenges in papaya farming. The biggest challenge in papaya is the papaya ring spot virus. It has been threatening papaya farmers from last 14 years, and entire papaya seeds industry is trying to figure out and trying to solve the challenge, the PRSV virus. So currently we are the most advanced papaya seed supplying company. Our varieties are specialized in tolerance against the PRSV, papaya ring spot virus. First, we want to talk about the spacing, because we have to figure out how many plants in 1 acre. So first we need to know about the spacing. So we recommend to 7 feet by 7 feet, 7 feet row to row and 7 feet plant to plant. We recommend 7 feet by 7 feet or 8 feet by 8 feet. This is our recommendation for plantation. With 7 by 7 feet spacing or 8 by 8 feet spacing, there will be around 900 plants, 850 up to 900 plants in 1 acre.
Sir.
Per tree, you can expect around 70 kg to 90 kg. It is an average, and in best case you can expect 120 kg from per tree. And
ஆவரேஜா 65லேருந்து 95 ton வந்து விளைச்சல் வரும்னு சொல்லியிருக்காரு. அதாவது எல்லா சீசன் வந்துட்டு இருக்கு. அந்த டைம்ல வந்துட்டு 5 ரூபா, 6 ரூபா, 10 ரூபா கூட போகும். ஆனா நம்ம வெரைட்டி வந்து ஆஃப் சீசன்ல வர்றதுனால 20-25 ரூபா வரைக்கும் வந்து நம்மளால மகசூல ஒரு கிலோவுக்கு ஃபார்மரே கொடுக்க முடியும். அதனால இது வந்து ஹை ஈல்டிங், மோர் ப்ராஃபிட்னு சொல்ற காரணமே அதுதான். 8 மாசம் ஸ்டார்ட் ஆச்சுன்னா, வேற ஈல்டிங் ஸ்டார்ட் ஆச்சுன்னா அடுத்து 18 மாசம் நல்லா நம்ம வந்து பராமரிப்பு பண்ணோமா 22 மாசம் 22 மந்த் வரைக்கும் இது வந்து ஈல்டிங் கொடுக்கும். அந்த டைம்ல வந்து ஆஃப் சீசன் வரலாம், ஆன் சீசன் வரலாம். அந்த டைம்ல அப்ப நம்மளது ஆஃப் சீசன்ல வரும்போது நல்ல லாபம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்றாரு. இந்த வெரைட்டி டெஃபினட்டா வந்து தமிழக மக்களுக்கு வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு, நம்ம சவுத் இந்தியாவுக்கு, தென் தமிழகத்துக்கு, தென் இந்தியாவுக்கு கண்டிப்பா இது வந்து ஒரு நல்ல ஒரு வரப்பிரசாதம்னே சொல்லலாம்.
we welcome your initiative and your efforts to benefit farmers by the knowledge, by your visit, by your efforts, by your videos and by your channel, and by your spreading this knowledge to everyone.
Thank you sir.
And we are very, very thankful to you.
Thank you sir. Thank you sir. Thank you sir. Thank you so much sir.
Thank you very much.
Thank you sir. Ecoberry பப்பாளி இப்போ நம்ம வந்து நிறைய ஆய்வுகள் பண்ணி ஈகோபெரி பப்பாளி வந்து சவுத் இந்தியாவுக்கு நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். இப்போ நார்த் இந்தியாவில் தெரியும், மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசில் நம்ம ஏற்கனவே 1.5 வருஷம் முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். கிரீன்பெரி பப்பாளின்னு போட்டிருந்தோம். Sunberry, Green Berry, Ecoberry, ஐஸ்பெரின்னு சொல்லிட்டு இந்த வெரைட்டி இருக்குன்னு சொல்லிட்டு. அதே போல அதுக்கப்புறம் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து ஒரு வெரைட்டி இதில் ஏதாவது ஒரு வெரைட்டியாவது கொண்டு வரணும். ஏன் கொண்டு வரணும் அப்படின்னு சொன்னா, பப்பாளியில இப்போ பெரிய பிரச்சனையே வைரஸ் தான். இந்த வைரஸ் தாக்கத்தினால பப்பாளுடைய மகசூலை வந்து பாதிக்கு பாதி குறைஞ்சிடுது. விவசாயிகள் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அந்த நிலையிலிருந்து மீட்டு கொண்டு வரணும், நம்ம ஏதாவது ஒன்று செய்யணும், விவசாயத்துக்கு செய்யணும், நம்ம டாக்டர் விவசாயி யூடியூப் சேனல் மூலமா ஏதாவது பண்ணணும் அப்படிங்கும் போது தான் இந்த பெரிய நர்சரி இந்த ஈகோபெரி பப்பாளியுடைய மெயின் அம்சம் என்ன அப்படின்னா, இதுதான் முக்கிய அம்சங்கள், சிறந்த அம்சங்கள். ஆக்சுவலா நீங்க பார்க்கலாம், வைரஸ் தாக்கும் தன்மை வந்து வைரஸ் தாக்கும் திறன் வந்து 85ல இருந்து 95% வந்து இதுல இருக்கு. அப்படின்னா பாத்துங்க, ஒரு நல்ல மகசூல் எடுக்கிறதுக்கு வைரஸ் வந்து அதோடைய மகசூலை குறைச்சிடுது. அதை வந்து எடுக்கிறதுக்கு இது வந்து ஒரு நல்ல எடுத்துக்காட்டா இருக்குது. அதே போல இது வந்து நல்ல ஸ்வீட்டா இருக்கும், டேஸ்டியா இருக்கும். மற்ற பப்பாளி ரகத்தை விட இதோடைய வந்து அளவு வந்து இந்த டேஸ்ட்னஸ் ஸ்வீட்னஸ் அளவு வந்து 15ல இருந்து 16 பிரிக்ஸ் அளவுன்னு சொல்லுவாங்க, அந்த அளவுல இருக்குது. நல்ல அப்படின்னா நல்ல டேஸ்டியாகவும் சுவையாகவும் இருக்கு. அதே தோல் வந்து நல்ல தடிமனா இருக்கு. அதனால வந்து லாங் டிரான்ஸ்போர்ட்டுக்கு வியாபாரம் பண்ணும்போது இப்போ 5 ஏக்கர் 10 ஏக்கர் பண்றீங்கன்னா ஒரு மாவட்டத்துல இருந்து ஒரு மாவட்டத்துக்கு எடுத்துட்டு போகணும், ஒரு மாநிலத்திலிருந்து ஒரு மாநிலத்துக்கு எடுத்து போகணும்னா இது வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். Because வந்து தோல் தடிமன் வந்து நல்லா பெருசா இருக்கு. அதே போல வந்து பழத்தோடைய எடை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். மற்ற பப்பாளியில பாத்தீங்கன்னா 4 கிலோ 5 கிலோ 3 கிலோ இது மாதிரி வந்து வெரைட்டி வந்து மேல பெரிய பெரியா இருக்கும். வாங்குறதுக்கு சேல்ஸ் பண்றதுக்கு ஒவ்வொரு விவசாயி வந்து கஷ்டப்படுறது வந்து கண்டிப்பா பார்க்க முடியுது. இதோடைய சைஸ் வந்து பாத்தீங்கன்னா 1.5 கிலோல இருந்து 2.5 கிலோ தான் சராசரியா வந்து அளவு வந்து வருது. அதனால வந்து ஈஸியா நம்மளால வந்து சேல்ஸ் பண்ண முடியும், இந்த மார்க்கெட்டிங்ல வந்து சேல்ஸ் பண்ண முடியும். அதே போல இது வந்து குறைஞ்சபட்சம் 2 ஆண்டுகள் வந்து தொடர்ச்சியா வரக்கூடியது. நெட்டு 60 நாள்ல பூ வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் 7 மாசத்துல வந்து காய் காய்க்க ஆரம்பிக்குது. 7 மாசத்துல இருந்து அடுத்து வந்து 2 வருஷத்துக்கு கம்பெனியில கொடுத்துருக்காங்க 2 வருஷம்னு சொல்லிட்டு கண்டிப்பா வந்து விவசாயிகளை பார்க்கும்போது நார்மலாக அவங்களால 3 வருஷம் வரைக்கும் எடுத்துட்டு போயிட்டு நல்ல மகசூலை கொடுக்க முடியும், தொடர்ச்சியான மகசூலை கொடுக்க முடியும். சீசன் அன்சீசன் ரெண்டுலையுமே சிறப்பான மகசூல் கொடுக்கறதுக்கு வந்து இந்த ஈகோபெரி பப்பாளி வந்து ஒரு சிறப்பான ஒண்ணு. அதே போல இது வந்து நல்ல ஒரு மகசூலை கொடுத்து வைரஸை தாங்க தன்மை கொடுக்கறதுனால நல்ல ஒரு லாபத்தை ஈட்ட முடியும். ஒரு பப்பாளி விவசாயம் வந்து ஒரு போகத்துக்கு, ஒரு பப்பாளி விவசாயத்துக்கு ஒரு ஏக்கருக்கு குறைஞ்சபட்சம் 10 லட்சம் வந்து லாபம் எடுக்க முடியும், 10 லட்சம் வந்து மகசூல் எடுக்க முடியும், 10 லட்சம் இது மகசூல் எடுக்க முடியும். அந்த வகையில வந்து இந்த பப்பாளி வந்து விவசாயிகளுக்கு சிறப்பான பப்பாளி தான், வாங்கி பயன்படுத்தலாம். நாங்க வந்து பின்புலமா இருக்கிறோம். உங்களுக்கு அனைத்து விதமான சப்போர்ட்டும் Dr.விவசாயம் கிராப் கேர் சர்வீசஸ் மூலமா பல இடுபொருள்களை கொடுத்துட்டு இருக்கிறோம். உங்களுக்கு நல்லாவே தெரியும், டாக்டர் விவசாயத்தை பத்தி சொன்னாவே உங்களுக்கு தெரியும் நாங்க எந்த அளவுக்கு சப்போர்ட் கொடுத்துட்டு இருக்கிறோம்னு தமிழ்நாட்டு மக்களுக்கும் நல்லா சிறப்பாகவே தெரியும். அந்த அளவுக்கு வந்து இந்த ஈகோபெரி பப்பாளி நடவுல இருந்து காய் அறுக்கிற வரைக்கும் உங்களுக்கு வந்து கூட துணை இருந்து கண்டிப்பா உங்களுக்கு அறிவுரை ஆலோசனைகளை கொடுத்து நம்ம எடுத்து வர முடியும். அந்த அளவுக்கு நாங்க பயன்படுத்துறோம், வாங்கி பயன்பெறுங்கள். இருக்குது. இது வந்து ஈகோபெரி. ஈகோபெரி பத்தி நம்ம நிறைய பார்த்துருக்கிறோம், வீடியோஸ் எல்லாம் கூட போட்டுக்கிறோம். இது வந்து ஈகோசிங்க் அக்ரோடெக் பிரைவேட் லிமிடெட் மத்திய பிரதேசங்கிற கம்பெனிலிருந்து இந்த விதை வந்து authorised company, authorised marketing company. இந்த கம்பெனிலேருந்து தான் நம்ம விதை வாங்கி நம்ம இங்க வந்து நாற்றா உற்பத்தி பண்ணி 35 நாள்லேருந்து 45 நாளுக்குள்ள நாத்தா நம்ம சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். உங்களுக்கு இந்த நாற்றை பற்றிய தகவல்கள் மற்றும் சந்தேகங்கள் எதனால் இருந்தால் நேரடியாக நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். அனைத்து தகவல்களும் தரப்படும். நாற்றுகளும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம், கொடுக்கலாம். ஈகோபெரி பப்பாளி ஒரு வைரஸை தாங்கும் பப்பாளி, 85லேருந்து 95% வைரஸை தாங்கும் திறன் பெற்ற பப்பாளி. இப்போ வந்து மற்ற நாற்று பண்ணது, மற்ற பப்பாளி நாற்றுகள் உற்பத்தி பண்ணுறதுக்கும் இந்த ஈகோபெரி பப்பாளி உற்பத்தி பண்ணுறதுக்கும் நீங்கள் என்ன ஒரு அனுபவத்தை வந்து பார்த்தீங்க?
அது ஆனால்
எப்படி ஜெர்மினேஷன் எப்படி இருக்குது, இதோடைய வீரியத்தன்மை எப்படி இருக்குன்னு உணர்றீங்க?
இது எப்படி சொல்லணும்னா, இது மற்றதை விட இது உழைப்புத்திறன் நல்லா இருக்குது, நல்லா இருக்குது.
நல்லா இருக்கு.
அடுத்தது ஸ்டெம்பு ஸ்ட்ராங் வந்து மற்றதுக்கு இது பெஸ்ட்டாக இருக்குது, பெஸ்ட்டாக இருக்குது.
பெஸ்ட்டாக இருக்குது. இந்த ஸ்டெம்ப் ஸ்டாம்பு ஸ்டெம்ப் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக வருது.
ஆமாம், ஸ்ட்ராங்காக வருது.
ம்
அடுத்தது நல்லா செடி உட்காந்து வருது, அது ஒன்று மெயின் பெஸ்ட்டாக இருக்குதுங்க.
ம் ஓ,
மற்ற செடி கொஞ்சம் ஸ்பீடாக வளரும், இது கொஞ்சம் உட்காந்து மெதுவாக வளருது, மெதுவாக வளருது.
உட்காந்து மெதுவாக வருது.
மெயின்
அதே போல் பப்பாளி நாற்று நடும்போது நம்ம கிட்ட இந்த நர்சரி இதை வாங்கிட்டு போயிட்டு குறைஞ்சபட்சம் ஒரு வாரம் உங்களுடைய தோட்டத்தில்
அந்த தோட்டத்தை கொண்டு போய் வச்சு அந்த புதுசாக அவங்க தண்ணியை ஊற்றி அந்த கிளைமேட்டுக்கு செட் ஆச்சுன்னா ஒரு வாரத்தில் உங்களுக்கு அதனுடைய சேஞ்சே வேறு மாதிரி இருக்கும்.
இப்போ ஈகோபெரி பப்பாளி பார்த்தீங்கன்னா பல பல சைஸில் இருக்கு பாருங்க. அது போட்டு எத்தனை நாள் சார் ஆகுது?
சார் இது ஒரு 25 நாள் ஆச்சுங்க.
25 நாள் ஆகுது. இது வந்து எத்தனை நாள் ஆகுது?
35 நாள் ஆகுதுங்க.
35 நாள் ஆகுது.
ஆமாங்க.
அந்த பக்கம் இருக்கிறது 40 நாள், 40லேருந்து 45 நாள்.
அது 40 நாள் ஆகுது. ஆமாங்க.
இப்போ நம்ம வீடியோவில் வெளியில காமிச்சுமா அது ஆக்சுவலாக அது 40 நாள் ஆகுது.
ஆமாம், அது 40 நாள் ஆகுதுங்க.
இப்போ டெலிவரிக்கு வந்து ரெடியா இருக்குது. அடுத்து வந்து டெலிவரிக்கு வரப்போகுது. இப்படி வந்து பல ரகத்துல வந்து நம்ம எடுத்து பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிறோம்.
இப்போ இதில் ஒரு 10,000 ரெடியாக இருக்குங்க, ரெடியாக இருக்குது
10,000 நாள் ரெடியா இருக்கு. விவசாயிகள் வந்து இப்போ வேணும்னு சொன்னா உங்களுக்கு வந்து நம்பர் வந்து டிஸ்பிளேல இருக்கும். அதே போல டிஸ்கிரிப்ஷன்ல வெளியே கிளியரா கொடுத்துருப்போம். கால் பண்ணுங்க. கால் பண்ணிட்டு நீங்க நாத்து வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இப்போ என்னென்ன உரங்கள் இது பயன்படுத்துங்க வளர்ச்சிக்கு?
சார். வளர்ச்சிக்கு அந்த சார் ஆக்சுவலாக மீடியாலேயே அதுக்கு தேவையான வளர்ச்சி இருக்குது, மீடியத்துலேயே இருக்குது.
இருக்குது, மீடியத்திலே இருக்கு. ஓ,
நம்ம கம்போஸ்ட் பண்ணும்போதே எல்லா வளர்ச்சி கொடுத்துருவோம். இதில் என்ன சின்ன சின்ன ஃபங்கல் மாதிரி வந்தால் மட்டும்தான் மேலே ஸ்ப்ரேயிங் கொடுப்போம். இல்லைன்னா அதோட வளர்ச்சி மீடியா வளர்ச்சி அப்படியே வந்துக்கிட்டே இருக்கும், வந்துட்டே இருக்கும்.
ஓகே, அப்படிதான் வந்துட்டு இருக்கு. நீங்க இதுலயே வந்து தேவையான உரங்களை வந்து கலந்து இதுல வச்சிருக்கீங்க.
ஆமாங்க. அசோஸ் சூடோமோனாஸ் வெரைட்டி அசோஸ் பயிரெல்லாம் வந்து மீடியாவிலேயே மிக்சிங் ஆயிரும், இயற்கை வர மாதிரி மிக்சிங் ஆயிரும்.
ஓகே, எல்லாமே இயற்கை உரம். நல்லது.
அதில் அது மீடி தயாரிக்கும் போது அதில் மிக்சிங் வந்துடும்.
Okay okay okay. இதெல்லாம் நல்ல தடிமனா நல்லாவே இருக்குது பாருங்க.
நல்லாவே இருக்குது சார்.
நல்லாவே சிறப்பாகவே இலைகளா இருக்கு பாருங்க. ம் ம் பாருங்க, இலையெல்லாம் நல்லா இருக்குது. எந்த ஒரு நோயும் இல்லாம ஒரு சிறப்பான ஒரு தெளிவான இலையாவே இருக்குது.
ஓகே. ஆமாங்க.
தெளிவான இலையாவே இருக்குது. இப்ப நடும்போது அவங்க எப்படி நடணும்? இந்த பாதி பகுதி வந்து
சார் இது அப்படியே சார் லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு இது கழட்டோன்னா அப்படியே கழண்டு வந்துடும்.
சூப்பர்.
அப்படியே நட்டுக்கலாம்.
இப்போ எடுத்து அதை அப்படியே நட்டுடலாம்.
நம்ம ஹேண்ட்லிங் பண்ணுறதுக்கு நடுறதுக்கு அப்படியே ஈஸியாக இருக்கும்.
நல்லது நல்லது நல்லது. அப்படியே எடுத்துட்டு நட்டுடலாம்.
அப்படியே நட்டுக்கலாம். ஏன்னா பிளேடு வச்சாலும் பூரா ரூட்ஸ் இருக்கும், பூரா ரூட்ஸ் பூரா கட்டாது.
ஓகே. ஓ, கட் பண்ண வேணாம்.
பிளேடு வைக்கிறதா சொல்ல மாட்டோம்.
கட் பண்ண அது ரொம்ப முக்கியமானது. இது வந்து பிளேடு வச்சு கட் பண்றதோ இல்லை வந்து கிழிச்சு எடுக்கிறதோ இது எதுவும் பண்ண வேணாம் சார். இப்போ இது வந்து எத்தனை நாள் இது சார்?
இது 35 நாள் ஆகுதுங்க.
35 நாள் இது. இன்னும் ஒரு 10 நாளைக்குள்ள நட தயாரா இருக்கு.
இப்போ நட ஆரம்பிக்கலாங்க.
இப்பயும் நடலாம்.
நட ஆரம்பிக்கலாம். நம்ம ஹையஸ்ட் வைக்கிறது ஒரு 10 நாள் விவசாய பிரச்சனைக்காக ஒரு 10 நாள் தள்ளி போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை
10 நாள் தான். நல்லது நல்லது. இப்ப எத்தனை அடிக்கு எத்தனை அடி நட்டா ரொம்ப சிறப்பான விவசாயமா வரும்?
சார். ஒரு 8 நல்ல பூமியாக இருந்தால் 8க்கு 8 போடலாம் சார்.
நல்ல விஷயம்.
நல்ல ஒரு 700 நாற்று அந்த ரேஞ்சுக்கு பிடிக்கும்.
7 நாத்து பிடிக்கும்.
ஆமாம், 8க்கு 8 போட்டாங்க. நல்ல வளமான மண்ணாக தான் அவருக்கு. ஒரு வளம் கம்மியாக இருந்தால் ஒரு 7க்கு 7 போடலாம்.
7க்கு 7 போடலாம்.
ஆமாங்க, ஒரு 7க்கு 7 போடலாம்.
வளம் இல்லாத மண்ணா இருந்தா 7க்கு 7 போடலாம்.
ஆமாங்க
நல்ல வளமான மண்ணா இருந்தா 8க்கு 8 போடலாம்.
ஆமாம். லீஃபு லைட்டாக டச்சிங்கில் இருக்கணும், ரொம்ப அடர்த்தியாக டச் ஆகக்கூடாது.
ஓகே ஓகே ஓகே.
அதுதாங்க காரணமே
அதுதான் இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஒரு பப்பாளி விவசாயத்துல ஈல்டு அதிகமா எடுக்கணும்னா இந்த வந்து மக்கள் வந்து புரிஞ்சுக்கணும். அதே போல இது வந்து என்ன ஆழத்துல வைக்கணும்?
சார். இது ஒரு 5 இன்ச்சு ஆழம் தோண்டினா போதும் சார். இது ஒரு 4 இன்ச்சு இருக்குது.
5 இன்ச்சு, 4 இன்ச்சு இருக்கு.
ஒரு 5 இன்ச்சு மண்ணை தோண்டி இதை அப்படியே வச்சுட்டா போதும்.
5ல இருந்து 6.
அப்படியே 6 இன்ச்சு வச்சுட்டா போதும் சார்.
Okay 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 ஓகே
லைட்டாக ஒரு உருட்டு உருட்டினோம்னா உருட்டிட்டு லேசாக ப்ரெஸ் பண்ணால் அப்படியே வந்துடும் சார்.
ஓகே. இது அப்படியே வச்சிடலாம், அப்படியே திருப்பி வச்சிடலாம்.
அவ்வளோதாங்க. அப்படியே திருப்பி வச்சிடலாங்க. அப்படியே வச்சிடலாம்.
பப்பாளி விவசாயம் பண்றது கண்டிப்பா அனுபவம் வேணும். என்னுடைய அட்வைஸ், டாக்டர் விவசாயத்துடைய அட்வைஸ் என்னன்னா, ஆலோசனை என்னன்னா, பப்பாளி விவசாயம் செஞ்சவங்களை வந்து ஒரு முறை பார்த்துட்டோ ஒரு மாசம் 2 மாசம் அவங்கள ஃபாலோ பண்ணிட்டு நீங்க வந்து பண்ணலாம். ஒண்ணு இல்ல ஏற்கனவே அனுபவம் இருந்தா தைரியமா எடுத்து பண்ணலாம்.
பண்ணலாம் பண்ணலாம். இல்லை உங்களுக்கு எந்த டவுட்டாக இருந்தாலும் கேட்கலாம், சொல்லப்படும்.
எந்த டவுட்டாக இருந்தாலும் கேட்கலாம். அப்ப நீங்க புதுசா பப்பாளி விவசாயம் ஸ்டார்ட் பண்ணணும், பப்பாளி விவசாயம் பண்ணணும் அப்படின்னா தாராளமா கால் பண்ணலாம்.
பண்ணலாம்.
எங்களுக்கு கால் பண்ணலாம். நாங்க வந்து டீட்டெயிலாக வந்து கொடுத்துருக்கோம். எங்களுடைய வெப்சைட்ல drask24.comல பப்பாளி விவசாயத்தை பத்தியோட தெளிவான விளக்கு முறையும் கொடுத்துருக்கோம்.
நட்டதுலேருந்து முடியல கிராப் கரெக்டான டைமில் கரெக்டான மெயின்டெனன்ஸ் இருக்கணும்.
கண்டிப்பா மெயின்டெனன்ஸ் பண்ணணும்.
ஆமாம், பிரச்சனை வந்ததுக்கப்புறம் தைக்கிறத விட வராமையே பார்த்துக்கிட்டு இருந்தோம்னா நீட்டாக இருக்கும் சார்.
அதான் இப்போ ஒவ்வொரு நாளும் பப்பாளி விதையை பப்பாளி பார்த்துக்கணும். இலை சூட்டு இருக்கா, ஏதாவது ஃபங்கஸ் ஏதாவது இருக்கா, இல்ல மாவு பூச்சி இருக்கா, சப்பாத்தி பூச்சி இருக்கா, இதை பார்த்துக்கணும், பார்த்துட்டே இருக்கணும்.
ஆமாங்க, பார்த்துட்டே இருக்கணும்
சார் இப்ப நம்ம வந்து நாத்து பண்டிலேருந்து எடுத்துட்டு போறோம். நாத்தை அப்படியே எடுத்து போய் வச்சிடலாங்களா?
சார். அப்படியே வைக்கக்கூடாதுங்க. இப்போ இங்கேருந்து நம்மகிட்ட கொடுக்கும்போது நம்ம ஸ்டேஜுக்கு கரெக்டாக இருக்குது.
ஓகேங்க. ம்
நீங்கள் எடுத்துகிட்டு போய் ஒரு வாரம் ஓப்பன் வெயிலில் வச்சுட்டோம்னா அதுக்கு இப்போ இருக்கிற ஸ்டைலை விட வேறு ஸ்டைல் மாறிடும்.
கண்டிப்பா.
இங்கே இருக்கும்போது அங்கே இங்கே இருக்கும் நல்லா இருக்கும். கொண்டு வச்சிருக்க ஸ்டைல் மாறுறதுக்கு காரில் நடும்போது ஃபங்கல் மருந்து ஒரு டைம் கொடுக்கணும்.
ஓகே.
ஃபங்கலுக்கு ஒரு 2 நாள் 3 நாள்.
ஓ, ஸ்டார்டிங்ல வச்சுட்டு கொஞ்சம் எவ்வளோ நாள் கொடுக்கணும்?
ஆமாங்க, ஒரு 4 நாள்ல 4 நாளுக்குள்ளே கொடுக்கணும் சார் ஃபர்ஸ்ட் டைம்.
4 நாளைக்குள்ள கொடுக்கணும். ம் 1 வீக்ல ஒரு டைம்
அடுத்து 1 வீக் கழிச்சு ஒரு டைம். ஆமாங்க, ஏன்னா மண் மாறும்போது அது ஃபங்கல் அட்டாக்காக இருக்குது, பாஸ்வேர்டு இருக்குது, அடுத்து இருக்குது.
அட்டாக் ஆகிறதுக்கு பாசிபிலிட்டி இருக்கு. எல்லா மண்ணுலையும் வர்றதுக்கு பாசிபிலிட்டி இருக்கு. ம்
அடுத்து மழை பெஞ்சா கம்பல்சரி ஒரு டைம் கொடுத்தாகணும், ஆமாங்க, ஃபங்கலை மெயின் விஷயம் ஃபங்கல், அதை பார்த்துக்கிட்டோம்னா நமக்கு அதனோட வளர்ச்சி வேறு மாதிரி இருக்கும்.
கம்பல்சரி ஒரு டைம் கொடுக்கணும் மழை வந்தாவே. ம் நல்லது நல்லது, சந்தோஷம்.
வந்ததுக்கப்புறம் அதை விட இருக்குதோ இல்லையோ ஒரு டைம் கொடுத்துட்டோம்னா அதுக்கு நம்ம வராமல் கண்ட்ரோல்.
நல்லது. ஏன்னா 2.5 வருஷம் நம்ம வச்சிருக்க போறோம். 2.5 வருஷத்துக்கு மேலேயே நார்மலா 3 வருஷமே வச்சிருக்க போறோம்.
ஆமாங்க,
அதை அப்படி வச்சிருக்கும் போது நம்ம வந்து இது வந்து இதுல தொடர்ச்சியா நம்ம ஈல்டு எடுக்கணும் அப்படிங்கும்போது அந்த ஃபங்கஸை வந்து ஸ்டார்டிங்ல இருந்து பாதுகாக்கணும்.
ஆமாங்க, பார்க்கணும். ஆமாம், இங்கே பாதுகாப்பாக இருக்குது சார்.
அதே போல நீங்க பாதுகாத்து கொடுக்குறீங்க, பாதுகாப்பா இருக்கு.
கொண்டு காரில் வைக்கும்போது நம்ம மண் மாறும். அடுத்தது நம்ம மழை பெஞ்சாலும் அது தண்ணி கட்டும்போது தண்ணி போய் ஓரத்தில் நின்றுச்சுன்னா அது தண்ணி தேங்கக்கூடாது.
ம் ஓ,
பப்பாளிக்கு பொறுத்தளவில் பப்பாளி இருக்கணும், தண்ணி மழை பெஞ்சாலும் எதுக்காகவும் தண்ணி தேங்கக்கூடாது,
அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏற்கனவே பழைய வீடியோல சொல்லியிருப்போம், நம்ம டாக்டர் விவசாய வீடியோல நிறைய சொல்லியிருப்போம்.
தண்ணி தேங்கக்கூடாது,
பப்பாளி விவசாயத்துக்கு வந்து தண்ணி வந்து காய்ச்சலும் பாய்ச்சலுமா மட்டும்தான் கொடுக்கணும், அதிகமான தண்ணி கொடுக்க கூடாது.
கொடுக்கணும். அதிக தண்ணியாக தண்ணி தேங்கிக்க கூடாது.
தண்ணி காய் சமயத்துல தண்ணி அதிகமா கொடுக்கலாம், ஆனா தேங்கக்கூடாது, அதுதான் முக்கியம்.
தண்ணி கொடுக்கலாம், ஆனா தேங்கக்கூடாது.
அதே போலதான் இந்த விவசாயிகளை இப்ப வந்து இந்த நாத்து எடுத்துட்டு போயிட்டு இங்கே சிறுமுகையில வச்சிருக்காரு. சிறுமுகையில வந்து நாத்து நாங்க கொடுத்துருக்கிறோம்.
விவசாயிங்க.
அங்க போய் கிரிபிரசாத்னு ஒரு விவசாய தோட்டத்துக்கு போய் நம்ம பார்க்க போறோம். எந்த அளவுல வச்சிருக்காரு, எப்படி வச்சிருக்காருன்னு ஒரு கிளான்ஸ் பார்க்க போறோம். மிஸ்டர் கிரிபிரசாத் இருக்காரு, அவர் தான் எடுத்துட்டு வந்தார். நம்ம கிட்ட இருந்து 900 நாத்து 900 நாத்து வந்து எடுத்துட்டு வந்தாரு. அவர் எப்படி வந்து பிளான்டேஷன் பண்ணியிருக்காரு, என்ன இடைவெளியில் பண்ணியிருக்காருன்னு சொல்லிட்டு நம்ம டீட்டெயிலாக கேட்கலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம். என் பேர் கிரிபிரசாத்துங்க. நம்ம கோயம்புத்தூர் மாவட்டம் மேட்டுப்பாளையம் வட்டம் இரும்புறை கிராமம் சம்பரவழி புதூருங்க.
நல்லது
இப்போ வந்து நான் வந்து சபரியில் எடுத்தேங்க. புது வெரைட்டி டிசீஸ் ரெசிஸ்டன்ட்டுன்னு சொன்னாங்க.
சார்.
அதனால் இப்போ இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு எடுத்துருக்கேன். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போடுறேன். நம்மளுக்கு பப்பாளி எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை. ஒரு பேட்ச் ரெட் லேடி இப்போ தான் போட்டு 2 months ஆச்சு. இப்போ வந்து வைரஸ் ஃப்ரீன்னு சொன்னங்காட்டி நான் சரி ட்ரையல் பார்க்கலாம் அப்படின்ட்டு ஒரு 900 ருபீஸ் எடுத்துருக்கிறேன். ஸ்பேசிங் பார்த்தீங்கன்னா நாற்றுக்கு நாற்று 7ங்க. நடுவில் பார்ல சென்டர் பார்ல வந்து 8 8.
இப்படி ஒரு நாத்துக்கு இன்னொரு நாத்துக்கு 7 அடி 7 அடி கேப்ல வச்சிருக்கீங்க.
ஆமாங்க, ஆமாம், ஆமாங்க,
அதே போல ஒரு நாத்துக்கு ஒரு நாத்துக்கு சென்ட்ரல் கேப் வந்து 8 அடி கேப்ல.
8 அடி.
அதே போல டபுள் சைட்லயும் நீங்க வந்து ட்ரிப் ஓப்பன் பண்ணியிருக்கீங்க.
ஆமாங்க, ஆமாங்க, ஆமாங்க.
ம்
அது வேறு வந்து நல்லா அகலமாக போகிறக்காக டபுள் சைடு போட்டுருங்க.
ஓ
ரெண்டு பக்கம் போகிறங்காட்டி ஒரு பக்கம் போட்டோம்னா சென்டர் லேரிங்க.
ஆ நல்லது.
டபுள் சைடு போட்டால் நல்லதுங்க. கொஞ்சம் தள்ளி போட்டுக்கலாம்.
ம்
ஒன்று போட்டால் ஒட்டி போடணும், செடிக்கு டேமேஜ் வரும்.
Okay sir, okay sir.
அதனால் டபுள் போட்டிருக்குங்க.
இதை பற்றி வந்து நல்ல வைரஸ் தாங்கும் தன்மை இருக்குது. 85லேருந்து 95% வந்து கம்பெனி வந்து சொல்லியிருக்கு.
Okay sir, okay sir,
ஆக்சுவலாக Ecosyn Agrotech private limited, Madhya Pradesh company.
okay sir,
அந்த கம்பெனியில் தான் நாங்கள் விதை வாங்கி கொடுத்தோம். ஆக்சுவலாக Sabari நர்சரியில் போட்டு முளைப்பு திறன் கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க, உங்ககிட்ட கொடுத்துருக்காங்க.
okay sir,
இது வந்து 60 நாளையில உங்களுக்கு வந்து ஃப்ளவரிங் ஸ்டார்ட் ஆகிடும். ஒரு 7 மந்த்ல வந்து உங்களுக்கு காய் முதல் பறிப்பு வர ஆரம்பிச்சிடும். செடி வந்து 7 மந்த்ல எவ்வளோ உயரம் வருதோ அந்த உயரத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகிடும். அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக 2.5 வருஷம் 3 வருஷம் வரைக்கும் நீங்கள் தொடர்ச்சியாக காயாக இருக்கலாம். ஸ்டார்டிங்ல வந்து ஒரு மரத்துக்கு வந்து 75 காய் வந்து ஸ்டார்ட் ஆகும். அதுக்கப்புறம் ஒவ்வொரு அறுப்புக்கும் 50 50 காய் 50 50 காயாக போகும். குறைஞ்சபட்சம் 300லேருந்து 350 காய் கண்டிப்பாக நீங்கள் வந்து மகசூல் பண்ணலாம். இது டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்கு நல்லது. ரொம்ப தண்டு தடிமா இருக்கிறதுனால டிரான்ஸ்போர்ட்டேஷன் ஈஸியாக நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். நீங்கள் வேற ஊர் எடுத்து போய் சேல்ஸ் பண்ணால் கூட ஈஸியாக பண்ணலாம். அதே போல் வந்து வைரஸ் தாங்கும் தன்மை இருக்கிறதுனால நீங்கள் வந்து நல்ல மகசூல் எடுக்கலாம். இது இன்னொரு ஒன்று அட்வான்டேஜ் என்னன்னா சீசன் அன்சீசன் ரெண்டுலையுமே காய்க்கும்.
okay sir.
மற்ற வெரைட்டி பொறுத்து மற்ற வெரைட்டி அப்படி அப்படி வராது. பட் இது வந்து 2 சீசனில் காய்க்கிறதுனால ஒரு சீசனில் நீங்கள் நார்மல் ரேட்டுக்கு விற்றாலும் இன்னொரு சீசனில் வந்து நல்ல ரேட்டுக்கு விற்கலாம். ஆக்சுவலாக நீங்கள் பேசும்போது நீங்கள் ஐடியில் ஒர்க் பண்ணிட்டு வந்துட்டுன்னு வந்து அக்ரி பண்ணிட்டு விவசாயம் பண்ணுறதா சொன்னீங்க. கண்டிப்பாக இந்த காலத்தில் வந்து இப்போ Dr.விவசாயம் சேனல் மூலமாக நிறைய பேர் நாங்கள் போயிட்டு எடுத்ததில் ஆஃப்டர் கோவிட்க்கு அப்புறம் நிறையா வந்து கம்பெனியில் இருக்கிறவங்களாம் மறுபடியும் திரும்பி இருக்காங்க, விவசாயத்துக்கு திரும்பி இருக்காங்க. இது வந்து ஒரு விவசாயத்திற்கு வந்து ஒரு நல்ல ஒரு வரவேற்பு தன்மை. இப்போ உங்களை மாதிரி படிச்ச இளைஞர்கள் வரும்போது நீங்கள் வந்து புதுசு புதுசாக விவசாயத்தில் கொண்டு வர முடியும். அப்படி கொண்டு வர மூலமாக லாபத்தை வந்து பார்க்க முடியும். உங்களை நாங்கள் தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணுறோம் சார். ஃபாலோ பண்ணி இதோடைய மகசூல் எப்படி வருதுன்னு நம்ம பண்ணலாம் சார்.
Okay sir, okay sir,
அடுத்தடுத்து நம்ம பதிவுகளை வந்து நம்ம கேமராமேனு ஃபீல்டு ஆஃபீஸ்லாம் வந்து பார்க்க சொல்கிறோம் சார்.
okay sir,
உங்களுக்கு என்ன குறை இருந்தாலும், இப்போ சப்போஸ் இதில் ஃபங்கஸ் ப்ராப்ளமோ இல்லை வேறு ஏதாவது ப்ராப்ளமோ நோய் தாக்கமோ எது இருந்தாலும் எங்களுக்கு வந்து நீங்கள் கால் பண்ணலாம்.
okay sir, okay okay sir, okay sir, thank you sir, thank you sir.
நாங்கள் வந்து விசிட் பண்ணி check பண்ணுறோம் சார். நன்றி sir. Thank you. Ecoberry papaya வந்து நம்ம வந்து சவுத் இந்தியாவிலேயே முதல் முறையாக நம்ம வந்து இங்கே கொடுத்துருக்குறோம். இது வரைக்கும் நார்த் இந்தியாவில் மட்டும் தான் மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசத்தில் வந்து Ecoberry, Green Berry, Sunberry, Iceberryன்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருக்காங்க. அதை வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு கொண்டு வரணும், சவுத் இந்தியா கொண்டு வரணுங்கிற ஒரு பெரிய நோக்கத்தோட Dr.விவசாயம் வந்து அயராது பல முயற்சிகளை எடுத்து ஃபைனலாக வந்து இப்போ வந்து நாற்று ரெடியாக இருக்கு. ஈகோபெரி நாற்று வந்து ரெடியாக இருக்கு. அதில் வந்து நம்ம ட்ரையலாக கொடுத்தது ஃபர்ஸ்ட் வச்சது, ஃபர்ஸ்ட் ஒரு டைம் வந்து ட்ரையல் பார்த்து வச்சது வந்து நம்ம கொடுத்து எடுத்து நம்ம அதை மரமாக வச்சிருக்கோம். அந்த செடி வந்து இப்போ மரமாக வந்திருக்கு. இது வந்து ஒரு 4.5லேருந்து 5 மாசத்து மரம். ஆக்சுவலாக செடி எப்படி வந்திருக்கு பாருங்க. காய் பார்த்தா ஸ்டார்ட் ஆயிருக்கு, பூ ஸ்டார்ட் ஆயிருக்கு. இது தமிழ்நாட்டில் வந்து முதல் முறையாக இப்போதான் அந்த ஈகோபெரி ஒரு பப்பாயா வெரைட்டி வந்து நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். நல்ல விளைச்சலை தரக்கூடியது, நல்ல தண்டு வந்து நல்லா பெருசாக வளரக்கூடியது பாருங்க. நல்ல பெருசாக தண்டு வளரக்கூடியது. கீழே இருந்து மேலே வரைக்கும் ஸ்டார்ட் ஆயிருக்கு. இப்போ இது ஒரு 4.5லேருந்து 5 மாசத்துலேயே இது மாதிரி பூக்கெல்லாம் ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஒரு 7 மாசத்துல வந்து ஈல்டிங் வந்து எடுக்கிற மாதிரி வந்துடும் 7 மாசத்துல. அதே போல இந்த பப்பாளி வந்து வைரஸை தாங்கும் ஒரு தன்மை கொண்டது. நல்ல ஒரு தடிமனான பப்பாளி. பப்பாளி ரொம்ப நீளமாகவும் இருக்கும், அதே போல குண்டாகவும் இருக்கும். ரெண்டு வகையான பப்பாளியாகவும் இந்த பப்பாளி வந்து வரும். ஒரு பப்பாளியோட எடை வந்து 1.5 கிலோலேருந்து 2 கிலோ வரைக்கும் இருக்கும். அந்த சேப்புல தான் மேலேருந்து கீழே வரைக்கும், இல்லைன்னா இப்படி கூட சொல்லலாம், மேலே கீழேருந்து மேலே வரைக்கும் அப்படியே சரசரமா பப்பாளி வந்து தொங்கும். அந்த அளவுக்கு வந்து நல்ல விளைச்சலக்கூடிய ஒரு பப்பாளி தான் ஈகோபெரி பப்பாளி. இப்போ காயோடைய தன்மை பாருங்க. கேப்சூல் நீளமா, கேப்சூல் மாதிரி நீளமா இருக்குன்னு சொன்னோம் இல்லைங்களா, அது மாதிரி பாருங்க. பிஞ்சுங்கெல்லாம் பாருங்க வந்துட்டு இருக்கு பாருங்க. எத்தனை பிஞ்சு பிடிச்சிருக்கு, எத்தனை காய் இருக்குன்னு பாருங்க. இப்போ ஒரு 4.5 மாசத்துல இது மாதிரி இருக்குதுன்னா இன்னொரு 3 மாசம் போனா இதெல்லாம் பழுக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் தொடர்ச்சியா காய் வர ஆரம்பிச்சிடும். இது நம்ம ட்ரையல் எடுத்து வச்சது. ஃபர்ஸ்ட் டைம் வந்து நம்ம நர்சரியில போட்டு ட்ரையல் எடுத்தோம், ஜெர்மினேஷன் எடுத்த அந்த செடி வந்து இப்போ வச்சிருக்கிறோம். அதுதான் இதோடைய தோட்டம். நம்ம ஏற்கனவே கொடுத்துருந்தோம் அந்த தோட்டத்துக்கு, அதை கொடுக்க பார்க்க வந்திருக்கிறோம். அதுதான் இது. எப்படி காய் நல்லா வந்து நீளமா ஒரு காய் எப்படி வந்திருக்கு பாருங்க. பூக்கள் எல்லாம் இப்போ வந்து இப்போதான் ஸ்டார்டிங் ஆயிருக்கு, ஸ்டார்ட் ஆயிருக்கு. இந்த பூவெல்லாம் நல்ல காயா திரும்புறதுக்கு மேலே வரைக்கும் பூ இருக்கு பாருங்க. தலை வரைக்கும் மேலே வரைக்கும் பூ லைனா இருக்கு பாருங்க பூ. அந்த அளவுக்கு வந்து மகசூல் கொடுக்கக்கூடியது இந்த ஈகோபெரி பப்பாயா. Dr.விவசாயம் யூடியூப் சேனல் மூலமா Dr.விவசாயம் கிராப் கேர் சர்வீசஸ்ன்னு சொல்லிட்டு நம்ம ஆரம்பித்து நிறையா இடுபொருள்களை வந்து நம்ம நேரடியாக விவசாயிகள் தயாரித்து நேரடியாக விவசாயிகளுக்கு நம்ம கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கிறோம். அதுக்கு எவ்வளோ ஒரு சப்போர்ட் கொடுத்தீங்களோ அதே சப்போர்ட் வந்து இந்த நர்சரி நம்ம வந்து சபரி நர்சரியோடு இணைந்து ஈகோபெரி பப்பாளி வந்து நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக எடுத்துகிட்டு போயிட்டு நல்ல மகசூல் வந்து ஒவ்வொரு விவசாயம் பெறணும், நல்ல நல்ல லாபம் பெறணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் எடுத்துகிட்டு போகிறதுக்கு வந்து அனைவரும் சப்போர்ட் பண்ணணும், எல்லாரும் சப்போர்ட் கொடுக்கணும். நன்றி, வணக்கம்.